ஆண்டி தங்கம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் சொல்லு என்ன நான் என்ன சொல்லு ரோஷன் நான் சரி அதுக்கு சரியா நீங்க எதுவும் ஒன்று தப்பா எடுத்துக்கல நான் இதுக்கே தப்பா எடுத்துக்க போறேன் நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்ல மாட்டீங்களே உங்க அம்மா கிட்ட சொல்ற அளவுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது இதுக்கா தான் தாங்கி தயங்கி பேசிட்டு இருக்கேன் உங்கள் அம்மா டெய்லி சின்ன வயசில் கிச்சன்லேருந்து எதாவது திருடித்துன்னுட்டு தான் இருப்பா இன்னொன்று தெரிஞ்சுக்கோ மிட்நைட்டில் க்ரேவிங்ஸ் வரதும் அதை சாப்பிட்றதும் நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற வழக்கம் இதெல்லாம் ஒரு விஷயோன்னு ஓ ஓகே ஓகே ஏய் தம்பி என்னப்பா மறந்துட்டியா

ஓ பூஸ்ட் வீடியோ வா அத நான் நைட் ஏ டேலி பண்றேனே हां என்ன ப்ரோ சொல்ற ஆமா ப்ரோ எங்க அக்கா தூங்கிட்டு போது நானே டேலி பண்ணிட்டேன் இல்லாத அது தான் கூட இப்போ காலையில இருந்து என்ன வேளை வாங்கனாளா என்ன ப்ரோ ஒண்ணுமில்ல நாளைக்கு காலையில உங்க அக்காக்கு தெரியும் இந்த யாரு போன போறீங்க அக்கா சாரிக்கா இப்ப எதுக்கு சாரி இல்ல எப்படியும் இப்போ இப்ப ஊருக்கு கிளம்பிடுவான் ஸோ அதான் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்லாம் அப்படியா சரி கொஞ்சம் சொல்ல மோக்கியா போட்டு வச்சிருக்கீங்க ஐயோ அக்கா நானாவது பிளான் போடல உம் அவன் சைல வைக்கிறேன்னு அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அடைச்சலி ரோஷன் எதுக்குற இல்ல நான் கொஞ்சம் ஓவராவே நீ இந்த வீட்டுல ஜாலியா என்ஜாய் பண்ணலான்னு வந்திருப்ப ஆனா நான் தான் உன்னை விடல ரொம்ப சாரி ஓ சிஜி ஐ எம் ஹாப்பி பட் கொஞ்சம் கோ நான் உனக்காக ஒரு gift பண்ணி வச்சிருக்கேன் அப்படியே சூப்பர் வெயிட் பண்ணு நான் அதை எடுத்து தரேன் Thank you. இந்த கிஃப்ட் நீ வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணி பாரு. செம்ம சர்ப்ரைஸ் ஆகும் नेक्स्ट टाइम निवा नम्बर जाले आर क्ला सेलो के बाय बाय आलिया आलिया किटी वाह